இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Sri Mahamariamman கோவில் தேவஸ்தானம் கல்வி மருத்துவ உதவிகளுக்கு 84,691 வெள்ளியை வழங்கி உதவி புரிந்தது. ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் ஒவ்வொரு ஆண்டும் கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளுக்கு பெரும் உதவிக்கரம் நீட்டி வருவதாக தேவஸ்தானத்தின் தலைவர் தாம் ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா தெரிவித்தார்.
தேவஸ்தானம் தங்களுடைய நிதியிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற காரியங்களுக்கு 1 லட்சம் வெள்ளியை நாங்கள் ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். உயர் படிப்பு, மற்றபடி மருத்துவ செலவு, நன்கொடைகள் கொடுப்பதற்கு தேவஸ்தானத்தினுடைய இருப்பிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சம் வெள்ளியை நாங்கள் ஒதுக்குகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் 84,691 வெள்ளியை நாம் வழங்கியிருக்கின்றோம். மற்றபடி பொதுமக்கள் சில பேர் உங்களுக்கு தெரியும், தேவஸ்தானம் என்ன பண்ணுற ஒன்று அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர்கள்லாம் நினைக்கின்றது மாதிரி இங்கே கோடிக்கணக்காகவோ லட்சக்கணக்காகவோ வந்து சேர்றது இல்லை. உண்டியலில் எத்தனை பேர் பணம் போடுறாங்கன்றத உண்டியலில் போடுறவங்களுக்கு தான் தெரியும். யாருமே அவ்வளோவா போடுறதே இல்லை. ஆனால் போடுறது எழுதுறது அதெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பேசுவாங்க. நாங்கள் சில அபிவிருத்திகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோர்ட் ஆர்டர் பிரகாரம் முதல் முதல்ல தெய்வ பணி தான் முக்கியம். தெய்வ பணிகளுக்கு அப்புறம்தான் நாம் சேரிட்டிக்கு போகலாம். இதுக்கு எந்த விதமான குந்தமும் வரக்கூடாது. நாம் நம்முடைய மாரியம்மன் தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு தான் முதல் முதல் அதற்குரிய அபிவிருத்திகள், ஜனங்களுக்குரிய ஏற்பாடுகள்லாம் செய்து போகத்தான் நாங்கள் மற்ற காரியங்களுக்கு செய்ய முடியுமே ஒழிய, எல்லோரும் நினைக்கிறது மாதிரி எதுக்கு இந்த கட்டடம், எதற்கு இப்படிலாம் கட்டுறாங்க, இந்த பணத்தெல்லாம் பள்ளிக்கூடம் கட்டலாமே, மாணவர்கள் கொடுக்கலாமே அப்படிலாம் அது நம்ம செய்ய முடியாது. காரணம், ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் கோர்ட் ஆர்டரில் இயங்குகின்ற ஒரு கோயில். மற்றபடி சட்ட விதிகளுக்கு ஏற்ப நடத்துகின்ற ஒரு ஸ்தாபனம் இல்லை. நீதிமன்ற ஆணையின்படி தான் நாம் இயங்க முடியும். ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் எங்களுடைய ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகத்தை எல்லாம் நாங்கள் தங்கு தடையின்றி நடத்தி வருகின்றோம். மற்றபடி நாங்களும் வந்து பொதுமக்களிடம் வந்து நன்கொடை கேட்கின்றோம், அவர்களும் கொடுக்கின்றார்கள். எங்களோட பணக்காரர் கோயில்களாக இருக்கு, மறந்துடாது. நிறைய சொத்துக்கள்லாம் இருக்காங்க. அவங்க போய் சீண்டவும் மாட்டாங்க. நீங்கள் சீண்டினா கூட அவனுங்க அதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. நாம் வந்து உதவி செய்கின்ற நோக்கத்தில் உள்ளவர்கள், நிர்வாக சபை உறுப்பினர்கள். அந்த வகையில் பத்துமலை தொழில் மாணவர்களுக்கு நம்மளுடைய சமயத்தினுடைய தேவார பாடல்கள் அடங்கிய புஸ்தகம் மலேசிய இந்து சங்கத்துக்கு 10,000 வெள்ளி கொடுத்திருக்கின்றோம். நாம் எல்லோரும் மாறி, நான் வந்து எங்களுடைய குழு ஒன்று மொரிஷியஸ் சென்று வந்தோம். அங்கு வந்து தமிழே தெரியாதுன்னு உங்க எல்லாம் தெரியும். இங்கே உள்ள மாணவர்கள்லாம் எங்களை வந்து பார்த்தாங்க. இந்த டீச்சர்கள்லாம் வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரு 10,000 வெள்ளி புஸ்தகங்கள் வாங்குவதை கேட்டாங்க, அதை கொடுத்திருக்கின்றோம். அப்புறம் ஒரு மாரியம்மன் டெம்பிள், அவர்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கின்றோம். ஆக இதுவரைக்கும் 84,690 வெள்ளி நாம் வழங்கியிருக்கின்றோம். இதையெல்லாம் கொடுத்து இன்னும் பல பேர் கொடுத்துருக்கின்றோம். அந்த பேரெல்லாம் நான் போட பிடிச்சிக்கல, அது வாங்கியவர்களுக்கெல்லாம் தெரியும். நான் அதை சொல்ல ஆசைப்படலை, வேணாம். ஆனால் யாரும் சும்மா வந்து நாங்கள் இல்லைன்றதை மாத்திரம்.
இவ்வாண்டு கல்வி மருத்துவ உதவிக்காக 84,691 ரிங்கெட் நிதி உதவியை வழங்கியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது 1 லட்சம் வெள்ளி சமூக சேவைகளுக்காக பயன்படுத்துகிறோம். இவ்வாண்டு இதுவரை 84,691 ரிங்கிட்டை நிதி உதவியாக தேவஸ்தானம் வழங்கியுள்ளது. இணைய பகடிவதை குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும்படி பிரதமர் உத்தரவு. அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் அறிவிப்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தலைமை தாங்கிய அமைச்சரவை கூட்டத்தில் மரணத்திற்கு வழிவகுக்கும் இணைய மிரட்டல் சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்தார். தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் கூறுகையில், மலேசிய தகவல் தொடர்பு மற்றும் மல்டிமீடியா கமிஷன் MCMC மற்றும் ராயல் மலேசியன் போலீஸ் PDRM குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் உத்தரவு பிறப்பித்தார் என்று அவர் கூறினார். சைபர் மிரட்டல் குறித்து பிரதமர் தனது அதிருப்தியையும் வெளிப்படுத்தியுள்ளார். MCMC மற்றும் PDRM மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
மேலும் இணைய மிரட்டல் தொடர்வதை தடுக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று அவர் இன்று செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். இஷா எனப்படும் ஏ ராஜேஸ்வரி, வயது 30, இணைய மிரட்டலுக்கு ஆளானதால் அவர் எதிர்கொண்ட அழுத்தத்தால் தற்கொலை செய்து கொண்டார். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை அவரது அடுக்குமாடி வீட்டில் இஷா இறந்து கிடந்தார். இணைய அச்சுறுத்தல் பிரச்சினையை சமாளிக்க எடுக்கப்படும் 3 நடவடிக்கைகள் குறித்து இன்று அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவித்ததாக அவர் சொன்னார். சூடு பிடிக்கிறது HRD காப் விவகாரம். MACC விசாரணை நடுவே மனிதவள அமைச்சும் விசாரணையை தொடங்கிய மர்மம் என்ன? நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் HRD காப் விவகாரம் தொடர்பில் தற்போது ஊழல் தடுப்பு ஆணையம் தீவிர விசாரணையை நடத்தி வருகிறது. இந்த விசாரணை தொடர்பாக பல முக்கிய ஆவணங்களை ஊழல் தடுப்பு ஆணையம் கைப்பற்றியுள்ளது. மேலும் HRD காப் விவகாரம் தொடர்பில் போலீஸ் புகார் செய்வது குறித்து மனிதவள அமைச்சு ஆலோசித்து வருகிறது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் நேற்று அறிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. HRD காப் தொடர்பான தேசிய தணிக்கை அறிக்கை விவகாரம் தொடர்ந்து சர்ச்சையாகி வருகிறது. இதன் அடிப்படையில் HRD கார்பின் நிர்வாக சிக்கலை களைய போலீஸ் புகார் செய்யும் முன்மொழிவை மனிதவள அமைச்சு பரிசீலித்து வருகிறது என்று அவர் சொன்னார். மேலும் மனிதவள அமைச்சு மூன்றாம் தரப்பினரால் சுயாதீனமான தணிக்கையையும் மேற்கொண்டுள்ளது அதிர்ச்சியை அளிக்கிறது. யார் மீதும் குற்றம் சாட்டுவதோ யாரையும் பாதுகாப்பதோ எங்கள் நோக்கம் அல்ல. விசாரணையில் குற்றவாளி என்று தெரிய வந்தால் பொருட்படுத்தாமல் உரிய நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டேன் என்று அவர் எச்சரித்துள்ளார். இதில் நான் உறுதியாக உள்ளேன் என்று ஸ்டீவன் சிம் கூறினார். இதனிடையே HRD காப் விவகாரம் தொடர்பில் ஊழல் தடுப்பு ஆணையம் தீவிர விசாரணையை நடத்தி வரும் வேளையில் மனிதவள அமைச்சும் மூன்றாம் தரப்பினரால் சுயாதீனமான தணிக்கையை மேற்கொண்டு இருப்பது மற்றொரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எதற்காக மனிதவள அமைச்சு இந்த குழுவை அமைத்து விசாரணை நடத்தி வருகிறது என்பது பெரும் கேள்விக்குறியாக உள்ளது. உண்மைகள் மூடி மறைக்கப்படாமல் வெளிச்சத்திற்கு வர வேண்டும் என்ற நோக்கில் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இணைய ஆபத்துக்கள் குறித்த பாதுகாப்பு பிரச்சாரம் அமைச்சர் ஃபஹ்மி ஃபட்சில். இணைய ஆபத்துக்கள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்க தகவல் தொடர்பு அமைச்சகம் இணைய பாதுகாப்பு பிரச்சாரத்தை தொடங்க உள்ளது.
இந்த திட்டம் இணைய அச்சுறுத்தல், மோசடிகள் மற்றும் இணைய பாதுகாப்பு போன்ற சிக்கல்களை முன்னிலைப்படுத்தவும் அதே நேரத்தில் தனிப்பட்ட தரவு மற்றும் இணைய தளங்களை பாதுகாப்பதற்கான வழிகளை பரிந்துரைக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் கூறினார். இதை பள்ளிகளில் தொடங்க வேண்டிய அவசியத்தை நாங்கள் ஆராய்ந்து வருகிறோம். ஏனெனில் இதன் மூலம் குழந்தைகள் சமூக ஊடகங்களின் ஆபத்துக்கள் மற்றும் திறன்களை அறிந்து கொள்ள முடியும். 13 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடக கணக்குகளை திறப்பதை நாங்கள் தடை செய்துள்ளோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக பல குழந்தைகள் அதை பற்றி அறியாமல் இருக்கின்றனர் என்று அவர் 150 மாணவர்களுக்கு இலவச தலைக்கவசத்தை விநியோகித்த பின்னர் செய்தியாளர்களிடம் கூறினார். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் குடும்பங்களுக்கு பாதுகாப்பான இணைய பயன்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் இந்த பிரச்சாரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். ஃபைசால் மீதான தாக்குதல் குற்றவாளிகளை பிடிக்க கோரி காவல்துறைக்கு சிலாங்கூர் மாநில சட்டமன்றம் கடிதம். கால்பந்து விளையாட்டாளர் ஃபைசால் ஹலீம் மீது எரித்ராவக தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரி காவல்துறைக்கு சிலாங்கூர் மாநில சட்டமன்ற அலுவலகம் கடிதம் அனுப்பும் என சட்டமன்ற சபாநாயகர் லாவ் வெங்சான் கூறினார். விளையாட்டாளர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தீவிர மற்றும் வன்முறை தாக்குதல்களை கண்டிக்கும் அவசர தீர்மானத்தை சட்டமன்றம் கடந்த ஜூலை 5ஆம் திகதி நிறைவேற்றியது. ஃபைசாலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட கொடூர தாக்குதல் தொடர்பில் ஸ்ரீ செர்டாங் உறுப்பினர் அவாஸ் அஸ்மி கொண்டு வந்த அந்த அவசர தீர்மானம் மீது சட்டமன்ற உறுப்பினர்கள் விவாதம் நடத்தி அதனை ஏகமனதாக நிறைவேற்றினர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.